வணக்க நேயர்களே, நாம் இப்போ ஜன்னல் வழியாக பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த திருவுருவச் சிலை தான் ஐயா. இவர் தான் சரபங்க முனிவர். இந்த சரபங்க முனிவருக்கு நிறைய வரலாறு உண்டுங்க. அந்த வரலாறில் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த சரபங்க முனிவர் தாங்க ராமர் வந்து இவரை சந்தித்தது. கடவுளாக கருதப்படுற அந்த ராமரே வந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு இங்கே வந்தது ஓமலூர் பகுதிக்கு. அவர் தாங்க இந்த சரபங்க முனிவர். இவரை நாம் வந்து இன்றைக்கி நம்ம சேனலில் போகிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். எனக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக நான் கருதுகிறேன். நீங்களும் இந்த சரபங்க முனிவருடைய ஆசையை பெறுங்க. அவர் நிச்சயமாக மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் அவர் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத அவரும் உங்களுக்கு வந்து சொல்லுவார். உங்கள் மனப்பூர்வமாக நீங்கள் அதை பார்க்கலாம், உணரலாம். இதை பற்றிய ஒரு தெளிவான கருத்து, இதை பற்றி மேலும் நிறைய தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் நீங்களும் வந்து பதிவிடுங்க. நான் இந்த கோயிலை பற்றி நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி தான் நேரில் வர முடிஞ்சது. வந்தது மட்டும் இல்லாமல் இவருடைய அருளும் எங்களுக்கு முழுசாக கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த கோயிலுக்குள்ளார வர்றதுக்கு அவருடைய அனுமதி இல்லைன்னா யாரும் வர முடியாது. வந்து கிடச்சிருக்கு. நன்றி. வாங்க அவருடைய ஜீவ சமாதி பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம் இருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் சரபங்க முனிவருடைய ஓம் நமச்சிவாயம். நன்றி.